இப்போ நம்ம தொகையலுக்கு எல்லாம் போட்டு வதக்கணும் இல்லையா, அது நல்லா வதங்கி வச்சு இது எல்லாத்தையும் நம்ம அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு எடுத்துக்கணும். மிக்சி ஜாருக்கு எடுத்து நல்லா ஆறின உடனே இதை நல்லா தொகையெல்லாம் அரைச்சிடணும். இது கோர்ஸ் பேஸ்ட்டாகவும் அரைக்கலாம், நைஸாகவும் அரைக்கலாம். இதெல்லாம் வந்து அவ விருப்பம்தான். இப்போ இந்தமாரி நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து நான் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம தொகையலுக்கு நம்ம அரைச்சிட்டோம். இதை வந்து இந்த ஏனத்துக்கு மாற்ற போகிறோம். இதை மாற்றிட்டு இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பும் தாளிக்கலாம். கடுகு மட்டும் தாளிக்கலாம், உளுத்தம்பருப்பும் தாளிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இதை அரைக்கும்போது இதில் தேங்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் வேணான்னா விட்டுடலாம். அதேமாரி கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ புதினாவோ வதக்கி அதையும் இதோடு சேர்த்து அரைக்கிறவா அரைச்சிக்கலாம், ஆப்ஷன். இப்போ நான் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு கடுகு தாளிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம தொகையலுக்கு கடுகு கரண்டியில் எண்ணெயை விட்டு கடுகு வச்சுருக்கோம். கடுகு வெடிக்கிறது, அதை எடுத்து நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ நம்மளுடைய பீர்க்கங்காய் துவையல் ரெடி. இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்க, உங்களுக்கு வேறு என்ன ரெசிபி வேணுங்கிறத சொல்லுங்க. என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய கூட்டு வெந்துட்டா என்னன்னு பார்ப்போம்.